நாம் யாரையெல்லாம் இங்கே சந்தித்தோமோ, நோய்வாய்ப்பட்டார்களோ, நண்பனாக இருந்தார்களோ, வேதனைப்பட்டாலோ, அவங்களெல்லாம் பார்த்தவங்க எல்லாத்தையும் மகிழ்ச்சியின் சக்தி அவங்க பெறணும், அவங்க குடும்பம் நலமா இருக்கணும், அவங்க உடல்கள் நலமா இருக்கணும், அவங்க தொழில்கள்லாம் நலமா இருக்கணும். நம்ம உடல்ல அவங்க கஷ்டப்பட்டது நஷ்டப்பட்டது எல்லாத்தையும் நம்ம உடல்ல பதிவாக்கி இருக்கிறோம். அப்ப இது வராம தடுக்கணும்னா நாம அந்த எண்ணம் இங்க பதிவானால் தான் வருகின்றது. அதனால அவங்களுக்கு அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க உடல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க கூட நிலை பெறணும். நாம் பார்ப்போர் குடும்பமெல்லாம் அந்த நிலை பெறணும், என்னை பார்ப்போர் குடும்பமெல்லாம் அந்த நிலை பெறணும் அப்படின்னு இப்படி எண்ணி பழகுதல் வேண்டும். ஏனென்றால் நமக்குள் இருப்பதை சுத்தப்படுத்துவதற்கும் இந்த எண்ணத்தை மாற்றுவதற்கும் இது காலையில் எழுந்த பின் இதை செய்ய வேண்டியது. ஏனென்றால் அந்த துருவ தியானத்தில் நாம் எடுத்து பழகிக்கொண்டால் அந்த ஊழ்வினை என்ற வித்தாக வந்து விடுகின்றது. அதை நாம் வளர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். இதற்குத்தான் அங்கே வைத்தது காரணம். இந்த பக்கம் இருக்கும் வேப்ப மரம் எதற்காக? நாம் பரிவுடன் பண்புடன் அன்புடன் பாசத்துடன் நாம் மற்றவருடைய நோய்களை கேட்டு அறிவோம், நுகர்வோம். ஆனால் அறிந்தாலும் நுகர்ந்தாலும் அறிய உதவுகின்றது கஷ்டப்படுகிறார் என்று உதவி செய்த பண்பு கொண்டு அவருக்கு உதவி செய்கின்றோம். ஆனால் அவர் உடலிலே விளைந்த வேதனை உருவாக்கிய உணர்வை நுகர்ந்த பின் ஓம் நமச்சிவாய நம் உடலுக்குள் அந்த அணுவாக உருபெற்று விடுகின்றது. சிவாய நம ஓம் இப்படி வேதனைப்படுகிறார் என்று சொல்ல தோன்றுகின்றது. ஆகவே இதை போன்று நமக்குள் அறியாமல் அந்த உணர்வின் அணுக்கள் நமக்கு விளையத் தொடங்கி விடுகின்றது. திரும்ப திரும்ப அவங்களை நோயாளியை நாம் எண்ண வைக்கின்றது. பின் அந்த அணு நமக்குள் கருவாக உருவரத் தொடங்கி விடுகின்றது. அதை தடைப்படுத்த வேண்டும். நாம் எப்போது இந்த விநாயகர் தத்துவத்தை நாம் தெரிந்து கொண்டோமோ, ஒரு நோயாளியை பார்க்கப்படும் போது ஈஸ்வரா என்று அந்த துருவ மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெற வேண்டும், அகசிமா மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி நான் பெற வேண்டும், என் ரத்த நாணங்களிலே கலக்க வேண்டும், என் உடல் முழுதும் பரவ வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும். இந்த உணர்வை இதை எடுத்து உடலுக்குள் அந்த அணு அவன் நோயாளியை பார்த்த உணர்வுகள் நமக்குள் கருவாக உருவாகாதபடி தடைப்படுத்த வேண்டும். உதவி செய்தவர்கள் இதை எண்ணினால்தான் அவர் தப்புவார். இல்லை என்றால் இந்த உதவி நல்ல மனசோட உதவி செய்த உடலெல்லாம் நோய் நிச்சயமா வரும். ஆண்டவனுக்கு போய் அர்ச்சனை செய்தோ தர்மத்தை செய்தோ அந்த ஆண்டவன் அங்கே காப்பாற்றுவதில்லை. எந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கல்லு தான் நம்மளை காப்பாற்றுகிறோம் என்று தான் நாம் எண்ணுகின்றோம்.
ஆனால் கல்லை ஏன் வைத்தார்கள்? நற்குணங்களை நாம் எண்ணி எடுக்கும்படிதான் வைத்தார்கள். விநாயகரை கல்லிலே தான் சிலை செய்தார்கள். உயிர் எப்படி மிருகமாக இருந்து மனிதனாக உருவாக்கியது என்ற நிலையை உருவாக்கினார்கள். நாம் எப்படி தலைத்தாம்புகளை உட்கொண்டோம், உடல்களில் ஒவ்வொரு வலிமை பற்றி நாம் எப்படி மனிதனாகிறோம், மனித உடலை போட்டு தெளிவாக்கினார்கள். இதே மாதிரிதான் நமக்குள் மனிதனுக்குள் நன்மை செய்யும் குணங்கள் ஏராளம் உண்டு. அதை காக்க வேண்டுமா இல்லையா? இப்ப பண்புடன் ஒரு நோயாளியை கேட்கப்படும் போது அந்த வேதனையான உணர்வுகள் நமக்குள் அந்த உணர்வுகள் நோயாக விளைய தொடங்கி விடுகின்றது. அது வராதபடி தடுக்க வேண்டும் அல்லவா? அப்ப அந்த ஈஸ்வரான்னு சொல்லிட்டு எப்போது நீங்கள் நோயாளியை பார்க்கின்றார்களோ, உதவி செய்கின்றீர்களோ, பண்புடன் அரவணைக்கின்றீர்களோ, அந்த தீமை உங்களுக்குள் வராது தடுத்து பழக்கவில்லை என்றால், நீங்க பயிரை வைத்து விட்டு வேலி போட வேண்டாம், மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு போச்சுன்னு அப்புறம் காணாம போயிடும். உங்க கஷ்டப்பட்டதுதான் மிச்சம். இதை போல உங்க உணர்வுகளை ஒளியாக மாற்றுதல் வேண்டும். எவ்வாறு? அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று என் ஜீவான்மா என் ரத்த நாணங்களை பெற வேண்டும். இது உடலை செலுத்தணும். கண் நினைவு விண்ணை நோக்கி ஏகி உணர்வின் தன்மை உடலுக்குள் செலுத்தி உடலுக்குள் அந்த நினைவிலை பரப்ப வேண்டும். அப்படி நாம் பரப்போம் என்றால் இந்த உணர்வு வேகமாக அந்த உடல்ல பரவிவிடும். அப்ப நோயாளி நாம் பார்த்த உணர்வுகள் இந்த வலு உடல் ஆனவுடனே இதை நினைச்சு தள்ளிவிடும். நீங்க சந்தோஷமா இருக்கும்போது மனம் ஜாஸ்தியா இருக்கும். ஒருத்தன் வேதனைப்படும் நிலைகளை சொன்னா கேட்டுனா இந்த சந்தோஷ மனத்துக்குள் இந்த பட்ட உடனே வேதனை தான் நம்மளுக்கு தோன்றுகின்றது. ஆனால் வேதனையா இருக்கப்படும் போது சந்தோஷமா யாராவது சொன்னால் இது தள்ளிவிடும். இதே போல இது விஷத்திற்கு வலு ஜாஸ்தி. இதை வென்றவன் மகரிஷி. அந்த துருவ மகரிஷியின் உணர்வு நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும், என் ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று பலமுறை சொல்லிவிட்டு எந்த நோயாளியை பார்த்தீர்களோ மகிழ்ச்சியின் அசக்தி நீ பெறுவாய், உன் உடல் உள்ள நோய்கள் சீக்கிரம் நீங்கும், நீ இதன் வழிப்படி அந்த மகிழ்ச்சியில் நீ எண்ணிப்பார், அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று நீங்க சொல்லி அதனை ஏங்கி பெறு, உன் உடல் நலம் பெறும், நீ நலம் ஆவாய் என்று இந்த வாக்கினை பதிவு செய்துவிடும். அப்போ நீங்கள் சொன்னதை அவர்கள் பின்பற்ற தொடங்கினால் அவர்கள் அந்த எண்ணம் அங்கே போகின்றது, தீமைகளை தூய நீக்க உதவுகின்றது. நமக்குள் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற்றதனால் அந்த உணர்வை ஈர்க்கும் சக்தி குறைந்து அந்த மகிழ்ச்சியின் சக்தி அதிகமாக கூட்டிக் கொள்கின்றோம். அப்ப நமக்குள் அந்த தீமையை அடக்கி விடுகின்றோம். இப்படி செய்வதற்குத்தான் விநாயகர் தத்துவத்தை அங்கே வைத்தது. இந்த பக்கம் அரச மரம். இப்போ வேதனை கொண்ட ஒரு நுகர்ந்த பின் எலி என்ன செய்கின்றது? வங்கு போட்டு விடுகின்றது.
நல்ல மனம் கொண்டு வேதனைப்படுவர் நுகர்ந்து விட்டால் உங்கள் நல்ல மனசை வங்கு போட்டு விடுகின்றது. ஆனால் அந்த மகிழ்ச்சியின் அருளை அடுத்த கணம் வந்த வேதனைப்படும் நிலை இதை அடக்கி விடுகின்றது. வேதனைப்படுவர் உணர்வை நாம் நுகரப்படும் நல்ல குணத்தை அடக்கி விடுகின்றது. அதுதான் எளிய போட்டது. ஆகவே வேதனைப்படுவர் கேட்ட பின் அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வு நாம் பெற வேண்டும் என்றால் இதை அடக்குதல் வேண்டும். இதுதான் அவசியம் வேம்பையும் போட்டு மனிதன் வாழ்க்கையிலே நீ நல்லவன் நல்லவனாக இருக்க வேண்டும். நீ அறிந்து நல்ல செய்து உனக்குள் நிலைத்திருக்க வேண்டும். அவன் தீமை உன்னை ஆட்கொள்ளக்கூடாது, அவன் வழியில் நீ சென்றக்கூடாது. அருளி நீ பெற வேண்டும். அறியாத இருளை அவன் நீக்கும் சக்தி அவனுக்குள் நீ ஊட்ட வேண்டும் என்பதற்கு தான் விநாயகர் தத்துவத்தை இவ்வளவு தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதே போல நாம் அந்த விநாயகர் தத்துவத்தில் காலையில் அந்த துருவ தியானத்தில் மொத்தமா நாம பார்த்தவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும், நான் தொழில் செய்கிற இடங்களெல்லாம் அந்த நண்பர்களெல்லாம் நலமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க குடும்பம் எல்லாம் நலமா இருக்கணும், மகிழ்ச்சி சக்தி அவங்க உடல்ல படணும், அவங்க ஜீவான்மா பெறணும் அவங்க உடல்ல இப்படின்னு நாம எல்லாரையும் நினைச்சு நாம் எண்ணுதல் வேண்டும். அது என்ன வைக்கிறதுக்குத்தான் இந்த மாதிரி செய்து. ஆகவே நாம் அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நமக்குள் கூட்டுவதோடு மட்டுமல்ல, அவங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணும்போது அவங்க வேதனை கேட்டால் கொஞ்சோண்டு தொக்கி இருந்தாலும் இதை அடைச்சிருக்கும் நம்ம உடல்ல. நாம் எப்படி மேலே அழுக்கப்பட்டால் தண்ணி விட்டு கழுவுகின்றோமோ இதை போல நமக்குள் கேட்டிருந்த உணர்வு நமக்குள் அணுவாக இருக்கும்போது அது அந்த மகிழ்ச்சியின் சக்தியை கொடுத்து அந்த வீரிய சக்தியை அடைப்பது. அப்ப அகற்றியாச்சுன்னா நம் வாழ்க்கையில் அடிக்கடி சலிப்பென்ற நிலை இங்கே ஆன்மாக்கு வராதபடி தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்கும். தீமைகளை நமக்குள் வராது பாதுகாக்கும். நான் மடி மீது எரநீர் வைத்து வாசப்படி மீது அமர்ந்து எரநீனை கொன்றான். நமக்குள் தீமை செய்யும் உணர்வை அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று இந்த வலுவினை கூட்டிட்டால் நம் உடலுக்கும் தீமை செய்யும் அணுக்களுக்கு ஆகாரம் போராதபடி தடுத்துரும். அப்ப அந்த அணுக்கள் மடிகின்றது. இதை நாம் செய்ய வேண்டும். இதற்குத்தான் இந்த விநாயகர் தத்துவம். அடுத்து என்ன செய்யணும்? நம்ம தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்க குல வழியில தான் நாம் இங்க வந்திருக்கிறோம். முதல்ல தாத்தா மனிதனா பிறந்தாங்க, தாத்தா பாட்டி. நம்ம அம்மா அப்பா மனிதனாக உருவாக்குனாங்க, நம்ம அம்மா அப்பா நம்மளை மனிதனாக உருவாக்குனாங்க. அவங்களுக்கு நாம் என்ன செய்யணும்? இந்த காலையில் இந்த துருவ தியானமும் சப்தரிஷி மண்டலமும் அங்கே இருக்கின்றது. இந்த தியானம் முடிஞ்ச உடனே எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வமான அந்த உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வு கரைந்து எங்களை காத்தருளிய அந்த அருள்ஒளி என்றும் நிலைத்து நின்று எங்களை எப்போதும் எங்களை தீமைகள் அகற்றும் சக்தியாக உறுதுணையாக இருக்க வேண்டும். ஏன்னா அவங்க அறிவு இங்கே இருக்குது.
காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கு. அவர்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்தை பெற்றோன்னு உடல் பெறும் உணர்வு அங்கே கரைச்சிடணும். நீங்க சுட்ட சாம்பலை கரைச்சா என்ன ஆகும்? இந்த ஆவியின் நான் இதை ஆவியாக மாறும். இது சூரியன் காந்த சக்தி கவர். அப்ப நீங்க இதை கொண்டு போய் சுட்ட சாம்பலை போய் கங்கையில கரைச்சா என்ன ஆகும்? தண்ணியோட போகும். ஆனா உங்க உடல்ல உறைந்த உணர்வுகள் இங்க இருக்கின்றது. அவங்க இறந்த பிற்பாடு அவங்க உடல்ல விளைந்த அணுக்கள் எல்லாம் இங்க இருக்கின்றது. அவங்க எந்த சாமி கும்பிட்டாங்களோ, எந்த சாமியாரை பார்த்தாங்களோ, என்ன யார் சொன்ன மந்திரத்தை அவங்க கேட்டாங்களோ அவங்க கூட பதிவு இருக்கு. நீங்க சாம்பலை சுட்டு போட்டு நம்ம அடுத்தாப்படி வீட்டில் போய் என்ன செய்யறோம்? மாவிளக்கை வச்சு நெய் தீபம் இட்டு விநாயகர் கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்தாச்சுன்னா மோட்சத்துக்கு அனுப்புனதாக சாங்கிய சாஸ்திரங்கள் கூறுகின்றது. இப்படி யாரும் மோட்சத்திற்கு அனுப்ப முடியாது. இதன் வழி செய்பவருடைய நிலைகளை வைத்து விட்டு நம்ம எல்லாம் செய்துட்டு வந்துடுவோம். அப்புறம் அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யும்? இருட்டல அவங்க சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் வச்சு கூப்பிடுவோம், எங்களை எல்லாம் காப்பாற்றணும் சோறு வச்சிருவோம், நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் வச்சு நினைவு நாளை கொண்டாடுவாங்க. அன்னைக்கு நீங்கள் எல்லாம் என்ன செய்யும்? உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் கூப்பிடுவீங்க. உங்கள் வீட்டு வாசப்படியில் இருக்க பாருங்க, மண்ணை எடுத்துகிட்டு போயிடுவாங்க இந்த மந்திரவாதிகள் எல்லாம். நீங்கள் எந்தெந்த தெய்வத்தின் மேல் மந்திரத்தை செய்தீர்களோ இந்த மண்ணை எடுத்துக்கொண்டு போய் அதற்கு வேண்டிய முறையில் அந்த கருவை தவித்து இந்த மந்திரத்தை சொன்னால் நீங்கள் சாப்பாட்டுக்கு இங்கே கூப்பிடுவீங்க. உங்கள் மண்ணை வச்சு என்ன செய்யும்? மந்திரத்தால் வலுகொண்டு, ஏன்னா அவங்க உடலில் ஏற்கனவே மந்திரத்தை கலந்து கொண்டு வரும் உணர்வுகள் எல்லாம் கலந்துருக்கு. பாப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கிறாங்க. அப்புறம் அதுக்குண்டான சில வேலைகளை செய்து அவங்க குடும்பத்தில் ஏவல் புள்ளி சூன்யம் ஏவலுக்கும் சில இதுகளை மந்திரித்தவன விஷம் போறதுக்கும் என்று இந்த ஆன்மாக்களை பிரித்து கையாளுவார்கள். இப்போ நீங்கள் மோட்சத்துக்கு எங்கே அனுப்பிடுவாங்க? நரகுலத்துக்கு தான் திருப்பி அனுப்பியிருக்காங்க. இப்போ அவன் உடலை போய் கட்டுப்படுத்தி கொஞ்ச நேரங்களை செய்யும். இந்த உயிர் என்ன செய்யும்? அவனுக்குள் செய்த பின் அந்த மந்திரம் செய்பவனுக்கு எரியும். அதுதான் பிறகு உடலை விட்டு சென்ற பின் இந்த உடலுக்குள் பேயா ஆட்டும், நோயா உருவாக்கும். மீண்டும் அந்த உடலை வீழ்த்தி விட்டு பாம்பா தேளாக பிறக்கும். இதுக்கு உதவும். இப்படித்தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த விநாயகர் தத்துவத்தில் கூறியபடி அந்த அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமான பின் அவன் வழியிலே சென்றவன் இன்றைக்கு துருவ நட்சத்திரம் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டு இருக்கின்றான்.
நம்ம காவியங்கள் தெளிவாக கூறுகின்றது. நாம் அந்த காலையில் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தியை நமக்குள் பெறுவதற்காக நல்ல வழிகளெல்லாம் காட்டியுள்ளார்கள். அதன் வழி நாம் சொல்றதில்லை. உனக்கு குளிச்சுட்டு வந்த உடனே ரெண்டு தோப்புக்கரணம் போட்டு அதை போட்டு இதை போட்டு ஏதாவது செய்து வர்றதுதான் பார்க்கணும். ஆகினால் இந்த வழியில் நம் மூதாதைகளை அந்த காலை நேரத்தில் அவங்க ஆன்மாவை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என உணர்வுகள் நமக்குள் உண்டு. நாம் அந்த அருள் சக்தியை பெற்ற பின் இந்த உடல் விட்டு சென்ற அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று எண்ணினால் அந்த உணர்வு அங்கே கரைக்கப்படுகின்றது. நம்மை காத்தவருடைய அறிவு நமக்குள் அதை துணை கொண்டு அவர்களையும் காக்கின்றோம். அவர்கள் ஒளியான பின் உணர்வின் எண்ணங்கள் துரித நிலையில் செல்லுகின்றது. அந்த உணர்வின் தன்மையை நாம் உணரும் போது நமக்குள் அறியாத இருளை நீக்குகின்றது. நமக்குள் வாழ்க்கையில் தெரிந்து செயல்படும் சக்தி கொடுக்கின்றது. இதை நாம் செய்தல் வேண்டும். உங்களுக்கு கோடி செல்வமானாலும் சரி, கோடி செல்வத்தை சம்பாதித்து இந்த உடலை நீங்கள் அழகுபடுத்தினாலும் சரி, இந்த உடலை நாம் காப்ப போறதில்லை, நிலைத்திருக்க போறதும் இல்லை, நிலையான உடலும் இல்லை. ஆக நிலையான இல்லாத இந்த உடலுக்கும் நிலையற்ற இந்த உடலின் சொத்துக்கும் நாம் பயன்படுகின்றோம். இதை காக்க எவரால் என் பிள்ளையை நான் காப்பேன் என்று எவராலும் உறுதி கூற முடியுமா? செல்வத்தை வைத்த பின் என் பையன் இது உறுதியாக வைத்திருப்பான் என்று எண்ணுகின்றீர்களா? அப்படி வைத்திருந்தாலும் அவன் வேதனைத்தான் உருவாக்கும் நிலை வருகின்றது. அதே சமயத்தில் செல்வத்தை தேடினாலும் பையன் குறும்புத்தனம் பண்ணான் என்றால் வேதனை உங்களுக்குள் வளர்த்து இப்படி செய்கிறானே என்று வேதனை வளர்த்து உடலை விட்டு சென்ற பின் அவன் உடலுக்குள் சென்று அவனை அழிக்கத்தான் முடியுமே தவிர அவனை காக்க முடியாது. இதை போன்ற நிலைகள் இருந்தெல்லாம் மனிதன் விடுபட வேண்டும் என்றும் தத்துவத்தை தெளிவாக கொடுத்தார்கள் ஞானிகள், விநாயகர் தத்துவத்தை. ஆகவே நம்மை சார்ந்தோர் விண்ணுக்கு செல்லும் மனிதன் ஆனப்பின் பிறவியில்லா நிலைகள் அடை. ஒரு தேரை இழுக்கிறோம் என்றால் ஒருவரால் முடியாது. ஆனால் பலரும் சேர்ந்துதான் அந்த தேரை நாம் இழுக்க வேண்டும். ஆக நாம் பலரும் சேர்த்து இந்த உணர்வின் சக்தியை நமக்குள் நுகர்ந்து தியானத்தால் நம்முடைய மூதாதையருடைய ஆன்மாக்களை இதற்கு முன் நாம் செய்ய தவறியதை நாம் இந்த முறைப்படி நாம் செய்தல் வேண்டும். ஏனென்றால் விஞ்ஞான அறிவால் இந்த காற்று மண்டலமே விஷத்தன்மை பொறியப்பட்டு அதை நுகர்ந்த நாம் விஷ அணுக்கள் நமக்குள் உருவாக்கப்பட்டு சிந்தித்து செயல்படும் திறன் இழக்கப்பட்டு அசுர உணர்வு கொண்டு நாம் கொடூர செயல்களை செய்யும் தன்மைதான் நம் உடலுக்குள் உருவெற்று வருகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் விடுபடுதல் வேண்டும் என்றால் இதன் வழிப்படி நீங்கள் செய்தல் நல்லது. ஏனென்றால் இன்றைய நாள் பூர்ண பௌர்ணமி.
இதை போல நாம் உயிர் மனிதனாக்கிய பின் எப்படி பௌர்ணமியாக ஒளியா தெரிகின்றதோ இதை போல நாம் அறிந்திடும் அறிவாற்றல் பெற்றவர். அறிந்திட்ட ஒளியின் சரீரமான அருள் ஒளி உங்களுக்குள் பாய்ச்சப்படும் போது நினைவுகொண்டு நீங்கள் எடுத்தீர்கள் வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றும் சக்தியும் அருள் ஒளி பெறும் வளர்க்கும் சக்தியும் நீங்கள் பெறுகின்றீர்கள். அந்த நிலை பெறச் செய்வதற்கு எமது குரு காட்டிய அருள் வழியும் இல்லை நமது குரு. ஏனென்றால் அவர் காட்டிய வழியில் நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நமது என்று வருகின்றது, இல்லை என்றால் எனது என்ற என் குரு என்றுதான் வருகின்றது. இந்த முறைப்படி அந்த அண்டத்தின் பிண்டத்தில் சேர்த்து உணர்வின் தன்மை ஒளியான பின் இதன் முறைப்படி உங்களை பதிவு செய்தது அதன் வழியிலே சென்றால் இந்த வாழ்க்கையில் உங்கள் இருளை உங்கள் எண்ணத்தால் போக்க முடியும். அருள் ஒளியின் உணர்வின் தன்மை கொண்டு எமது குரு வழியின் சரீரமாக இருக்கும் அதன் வழிகளில் நாம் செல்லப்படும் போது இப்ப நீங்கள் அதை முறைப்படி செய்தால் நமது குரு என்று வருகின்றது. அதன் வழிப்படி இந்த இருளில் நீக்கும் ஒளியின் தன்மை நாம் பெற்று நாம் ஒளியின் சரீரமாக ஆகுதல் வேண்டும். இனி நமக்கு பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். இந்த உடலும் நமக்குள் கூட வருவதில்லை, நாம் தேடிய செல்வங்களும் நமக்குள் வருவதில்லை. அதே சமயம் நாம் எத்தகைய அழகான உடலை வைத்திருந்தாலும் சிறு வேதனை என்ற உணர்வு வரும்போது நம் அழகை பாழ்படுத்தி விடுகின்றது. பின் அந்த பாழ்படுத்தும் உணர்கொண்டு மனிதன் உருவே இல்லாதபடி கொடூர உணர்வு மிருகங்களின் உடலாக உருவாக்கி விடுகின்றது நமது உயிர். இதிலிருந்து நாம் மீளுதல் வேண்டும். ஆகவே இதையெல்லாம் நாம் கொண்டு இப்ப நாம் தியானித்து அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை நாம் பெறக்கூடிய நாளான இன்று இதை செயல்படுகின்றோம். இப்போ ஒரு வாரத்துக்கு முன் விஜயதசமி உயிர் வானிலே தோன்றியது, மண்ணிலே வந்த பின் 10வது நிலையான ஒளியின் சரீரம் பெறுவதை கடைசி நிலை என்று கூறினோம். இப்போது நாம் இனி பிறவியில்லா நிலைகள் அடையும் தன்மையை அடைவோம்.